மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். கீழ் உலகில் உள்ளவையெல்லாம் அழிவுக்குரியது, மேலுலகில் உள்ளவையெல்லாம் வாழ்வுக்குரியது. கீழ் உலகில் நாம் இருக்கின்ற பொழுது எந்த உலகில் உள்ளவற்றை நாம் நாட வேண்டும்? மேலுலகில் உள்ளவற்றை நாட வேண்டும். அப்போ மேலுலகில் உள்ளவை யாவை? 2 கொரிந்தியர் 13:13 வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருள், கடவுளுடைய அன்பு, பரிசுத்தாவின் நட்புறவு தான் மேல் உலகில் உள்ளவை. அவைத்தான் மேலிருந்து பொழியப்படுகிறது. இவற்றை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவோடு நாம் உயிர்த்தெழுந்தது உண்மை என்று சொன்னால், கிறிஸ்துவின் உயிர்ப்பின் வல்லமை நாம் பெற்றுக்கொண்டது உண்மை என்று சொன்னால், கீழ் உலகில் உள்ளவற்றை அல்ல, மேல் உலகில் உள்ளவற்றை நாடக்கூடியவர்களாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளினாலும் கடவுளுடைய அன்பினாலும் பரிசுத்தாவின் நட்புறவினாலும் நிரப்பப்பட்டவர்களாய் வாழ்வோம், மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.